ஒரு ஒரு வார காலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த வழிகாட்டுதலோடு அமெரிக்காவுக்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள சானிட்டோனியம், சானிட்டோனியா என்பது சென்னைக்கும் சானிட்டோனியாவுக்கும் கடந்த திமுக மாநகராட்சி நிர்வாகத்தின் போது, குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுகளில் சிஸ்டர் சிட்டி அக்ரிமெண்ட் ஒன்று போடப்பட்டது. அதன்படி அந்த நகரில் ஒரு ஃபெட்னா மீட்டிங், ஃபெட்னா என்பது வட அமெரிக்கர்களின் வட அமெரிக்க தமிழ் சங்கங்களின் கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பின் முப்பத்தி ஏழாவது தம் மாநாட்டில் நான் கலந்து கொள்ளுகிற அந்த வாய்ப்பை பெற்றேன். அந்த வகையில் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினேன். அது மட்டுமல்ல, ஹூஸ்டன் அந்த நகரில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் இருக்கை அமைவதற்கு ஏற்கனவே நிதி தந்திருந்தார்கள். அதற்காக ஒரு சிறப்பு கருத்தரங்கம் ஒன்று அங்கே நடத்தப்பட்டது. அந்த தமிழ் இருக்கை சம்பந்தமான அந்த கருத்தரங்கு அந்த கருத்தரங்கிலும் கலந்து கொண்டு உரையாற்றினேன். அது ஒரு மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலும் இப்போது ஹூஸ்டனிலும் தமிழ் இருக்கை அமைவதற்கு தமிழக அரசு நிதி உதவி தந்திருக்கிற காரணத்தினால் ஒரு நன்றி பெருக்கோடு கருத்தரங்கங்கள் இந்த ஹூஸ்டனில் நடத்தினார்கள். அதிலும் கலந்து கொண்டு பேசினேன். தொடர்ந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, வருமுன் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், அதேபோல் மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவம் என்கின்ற பல்வேறு திட்டங்கள் குறித்த விளக்கங்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசினோம். அந்த நிகழ்ச்சியில் ஒரு நாள் முழுவதும் பதினைந்துக்கும் மேற்பட்ட பல்வேறு மருத்துவ விற்பனர்கள் அவர் அவர்களுடைய கருத்துக்களை அங்கே எடுத்துச் சொன்னார்கள். அந்த வகையில் இன்றைக்கு புதிதாக நாம் எதிர்கொண்டு வருகிற சவால்கள், இள வயதினருக்கு ஏற்படுகிற மாரடைப்புகள், புற்றுநோய் அதிகரிப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசப்பட்டது. அந்த வகையில் அது மிக பெரிய அளவில் உபயோகரமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து நம்முடைய பால்டிமோர் என்கின்ற நகரிலே இருக்கிற ஜான் ஹாப்கின்ஸ் என்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே வகுப்பில் உரையாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இந்த மாணவர்களிடையே உரையாற்றி முடித்ததும் மாணவர்கள் கேட்ட கேள்விகள், அவர்களுடைய சந்தேகங்களுக்கு நானும் நம்முடைய துறையின் முன்னாள் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ககன்தீப் சிங் பேடி அவர்களும் பதில் அளித்தோம். அவர்களும் பெரிய அளவில் ஆச்சரியப்பட்டு போனார்கள், இந்த அளவுக்கான திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுவது குறித்து. அப்போது இந்த ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு மருத்துவ வல்லுநர்களோடு பேசியதில் தமிழகத்திற்கும் அவர்களுக்குமான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த நிர்வாகமும் ஏற்று இன்றைக்கு நீரிழிவு நோய் நீரிழிவு நோயை பொறுத்தவரை இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை உண்டாக்குகிற நோய். இந்த நீரிழிவு நோய்க்கான சிறப்பு மருத்துவம், அதாவது வராமல் தடுப்பது எப்படி, வந்த பின் தற்காத்துக் கொள்வது எப்படி போன்ற பல்வேறு விஷயங்கள் அங்கே பேசப்பட்டது. அங்கே அந்த ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் அதற்கான ஒரு துறை, மிக சிறப்பான ஆராய்ச்சி துறை ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அவர்களோடு அந்த துறையோடு நாம் இப்போது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதற்காக லெட்டர் ஆஃப் இன்டென்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஒப்புதல் கடிதத்தை நாமும் தந்தோம், அவர்களும் தந்தார்கள். அது கைமாறு கைமாறு கொண்டது. அதை தொடர்ந்து பேஷண்ட் சேஃப்டி, நோயாளர்களுக்கான பாதுகாப்பு என்கின்ற வகையில் ஒரு எம்ஓஇ ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தோடு அதுவும் இன்றைக்கு இரு கடிதம் இரண்டு தரப்பிலும் நம்முடைய எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியிலிருந்து அதனுடைய துணைவேந்தர் வந்திருந்தார். அவருக்கும் அந்த பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பேஷண்ட் சேஃப்டி என்கின்ற வகையில். அதேபோல் இன்னொரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது பொது சுகாதாரம், குறிப்பாக தொற்றா நோய்கள், இந்த தொற்றா நோய்கள் பற்றிய ஒரு பொது சுகாதாரம் பொது சுகாதாரம் பற்றிய ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்படி ஒரு மூன்று ஒப்பந்தங்கள் அன்றைக்கு கையெழுத்தாகி பரிமாறி பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. இதன் மூலம் எதிர்காலத்தில் அந்த ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்திலிருந்தும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலிருந்தும் மருத்துவ விற்பனர்கள் நமக்கு தேவையான மருத்துவ ஆலோசனைகளை இங்கே வழங்குவதற்கும் அந்த மருத்துவர்களே இங்கே வந்து நமக்கு பயிற்சி அளிப்பதற்குமான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து அது நடைமுறைப்படுத்தப்படும். அந்த வகையில் இந்த பயணத்தை பொறுத்தவரை மருத்துவ கட்டமைப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவர்களுடைய மிக திறமையான அர்ப்பணிப்பால் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியா மட்டுமல்ல உலகமே உற்று நோக்குகிற வகையில் பெரிய அளவிலான சாதனைகளை படைத்து வருகிறது. என்றாலும் இன்னமும் கூடுதலான வகையில் இந்த மருத்துவத்துறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நிகழ்வாகத்தான் ஹார்வர்ட், ஜான் ஹாப்கின்ஸ் போன்ற பல்கலைக்கழகங்களின் பல்கலைக்கழகங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஒன்று நீரிழிவு நோய் சம்பந்தமாகவும், இன்னொன்று தொற்றா நோய்கள் சம்பந்தமாகவும், இன்னொன்று பேஷண்ட் சேஃப்டி என்கின்ற வகையிலும் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. அவைகள் விரைவில் நடைமுறைக்கு வரும். அதேபோல் உலக வங்கி உலக வங்கி நிர்வாகிகளுடன் குறிப்பாக சீனியர் வைஸ் பிரசிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டு முது துணைத் தலைவர்கள், முதுநிலை துணைத் தலைவர்கள், இரண்டு மூன்று இயக்குநர்கள் என்று ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட அலுவலர்களோடு இரண்டு மூன்று முறை காலையிலிருந்து அமர்வுகள் நடத்தப்பட்டது. அதில் மதியம் ஒரு மதிய உணர்வு அமர்வும் ஒன்று நடத்தப்பட்டு அதில் பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முதலமைச்சராக வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே திங்கள் ஏழாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிற இந்த பத்துக்கும் மேற்பட்ட புதிய திட்டங்கள் குறித்து அங்கே அவர்களுக்கு பிரசன்டேஷன் செய்யப்பட்டது. அப்போது அந்த உலக வங்கியைச் சேர்ந்த அலுவலர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு போய் இந்த திட்டங்கள் எல்லாம் மற்ற நாடுகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அந்த மாதிரியான அற்புதமான திட்டங்களாக இருக்கிறது என்று பாராட்டினார்கள். அதோடு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இந்த கடந்த ஆண்டுகளில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே உலக வங்கியின் கடன் பெற்று இங்கே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவையெல்லாம் இன்றைக்கு முடிந்திருக்கிற முடிவுக்கு வருகிற தருவாயில் இருக்கிறது என்பதையும் தெரிவித்ததற்கு பிறகு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த அவர்கள் அடுத்த கட்ட நிதி ஆதாரத்திற்கும் தமிழ்நாட்டிற்கு நூறு சதவிகிதம் உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உறுதியையும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த ஒரு வார அரசு முறை பயணமாக அமெரிக்காவுக்கு சென்றது மருத்துவத்துறையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தது.